சதுரங்க வேட்டை பட பாணியில் நடந்த சம்பவம். போலி தங்க பிஸ்கட்களை விற்பனை செய்ய முயற்சி. பிரபல ரவுடி உட்பட பதினான்கு பேர் கைது. ஐந்து போலி தங்க பிஸ்கட்கள், இரண்டு கத்தி, இரண்டு சொகுசு கார் பறிமுதல். பல்லடம் போலீசார் அதிரடி நடவடிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மகாலட்சுமி நகரில் போலி தங்க பிஸ்கட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாக பல்லடம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தொடர்ந்து அங்கு சென்ற போலீசார் அப்பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த பதினான்கு பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதன்படி தேனி மாவட்டம் துப்பம்பட்டியைச் சேர்ந்த கருமலை ஐம்பது, உத்தமபாளையத்தைச் சேர்ந்த மணிவண்ணன் நாற்பது, முருகன் நாற்பத்திரண்டு, பல்லடம் மகாலட்சுமி நகரை சேர்ந்த மாரியப்பன் ஐம்பத்தி மூன்று ஆகிய நண்பர்கள் நால்வரும் சேர்ந்து ஆன்லைனில் தங்க பிஸ்கட் ஒன்று ஐநூறு ரூபாய் என்ற கணக்கில் ஐந்து போலி தங்க பிஸ்கட்களை வாங்கி அவற்றை ஒரிஜினல் தங்க பிஸ்கட் என்று கூறி பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய திட்டமிட்டதாகவும், இதற்காக ஈரோட்டை சேர்ந்த சுரேஷ் மற்றும் பொள்ளாச்சியைச் சேர்ந்த அர்ஜுன் ஆகிய புரோக்கர்கள் துணையுடன் பல்லடம் அடுத்த மகாலட்சுமி நகரில் வைத்து தங்க பிஸ்கட்களை கைமாற்றலாம் என திட்டம் தீட்டியதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து புரோக்கர் சுரேஷ் தங்க பிஸ்கட்டுகள் பல்லடம் அடுத்த மகாலட்சுமி நகரில் கைமாறப் போவதாக அவரது நண்பரான நாமக்கல்லை சேர்ந்த பிரபல ரவுடி காசிராஜா என்பவருக்கு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தங்க பிஸ்கட்டுகளை பறித்துச் செல்ல திட்டம் தீட்டிய காசிராஜா அவரது கூட்டாளிகளான விஜயகுமார், கோபிநாத்ய, கிருஷ்ணன், சுரேஷ், ரகு, மணிராஜ் மற்றும் மணி ஆகிய எட்டு பேர் கொண்ட கும்பலுடன் பல்லடம் நோக்கி படையெடுத்து வந்துள்ளது. தொடர்ந்து இதுகுறித்து பல்லடம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைக்கவே மகாலட்சுமி நகர் பகுதியை தங்களது வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து போலி தங்கம் பிஸ்கட்களை கைமாற்றும் பொழுது அனைவரையும் கையும் களவுமாக பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்கள் பாணியில் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து சம்பவம் குறித்து முழு விவரங்கள் போலீசாருக்கு தெரிய வரவே சம்பவத்தில் தொடர்புடைய பிரபல ரவுடி உட்பட பதினான்கு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஐந்து போலி தங்க பிஸ்கட்டுகள், இரண்டு கத்தி, இரண்டு சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அவர்கள் பதினான்கு பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பல்லடம் அருகே சதுரங்க வேட்டை பட பாணியில் போலி தங்க பிஸ்கட்களை விற்பனை செய்ய முயன்ற பிரபல ரவுடி உட்பட பதினான்கு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போதும், அப்படியே ஏற்றிக்கோங்க. ஆ மேடம், அவரு எடுப்பீங்க. ஏன் வேலை அந்த மாதிரிலாம்.
பின்னாடி ஓப்பன் பண்றாங்க. வா.
போடு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு.
பதினாலு இதோட சேர்த்தா பதினஞ்சு.
ஏப்பா, இதுல ரெண்டு பேர் ஏத்து. ஜீப்ல ரெண்டு பேர் ஏத்து. போடியா. இதுல இதுல ரெண்டு பேர் பின்னாடி ஓபன் பண்ணு. ஏய், நம்ம ஜீப் எங்க இருக்கு? அங்க இருக்கா?
அந்த வண்டி,
அந்த வண்டி, அந்த வண்டி. அதுல ஏத்து. ஏப்பா, அதுல ரெண்டு பேர் ஏத்துக்கலாம்.